நேற்று ராத்திரி பாருங்க, தூங்குறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, ரெண்டு மணி வரைக்கும். ஒரு சைடு பன்னீர்செல்வம் அவர்கள் மெரினா பீச்லேயும் அவரது வீட்டிலேயும் மாறி மாறி கொடுத்த பேட்டிகள், அப்புறம் பொயஸ் தோட்டத்து வாசல்ல திருமதி சசிகலா அவர்களது பேட்டி, இதையே கூர்ந்து கவனிச்சிட்டு இருந்ததுனால தூங்க ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு காலையில் அதனால கொஞ்சம் ரிஃப்ரெஷ் பண்ணிக்க ஒரு வாக்கிங் போனேன். தெருமுனையிலேயே ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கு. அங்கே இருக்கிற அவங்க டிரைவர்லாம் எனக்கு நல்ல அறிமுகமானவங்க. என்கிட்ட வந்து கேட்டாங்க, என்ன சார் பன்னீர் அவர்கள் இப்படி போட்டு போட்டு எல்லாம் சொல்லிட்டாரு, அது மாத்திரம் இல்லை அங்கே கார்டனுக்கு கூப்பிட்டாங்களாம், அவங்க சொந்தக்காரங்கள்லாம் இருந்தாங்களாம், இது என்ன சார் இப்படி அநியாயம் நடக்குது இந்த ஜனநாயகத்தில் அப்படின்னு அவங்கெல்லாம் கிட்ட கேட்டாங்க. அப்புறம் அவங்களே சொன்னாங்க, என்ன சார் இது, இவர் பக்கத்தில் தொண்ணூறு நூறு எம்எல்ஏ இருப்பாங்கன்னு நினச்சோம், அத்தனை பேரும் அங்கே தான் இருக்காங்க, அப்புறம் எம்பிஸும் அவங்களோடயே இருக்காங்களே சார் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நம்ம நாட்டில் பதவி காலம் இருக்கும்போது எவ்வளோ சுருட்டலாம், எவ்வளோ அமுக்கலாம், எவ்வளோ பங்கு பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு நியதி ஆயிடுச்சு. அதனால அதுக்கு யாரு எளிமையா ஹெல்ப் பண்றாங்களோ, எளிதில் இதெல்லாம் பண்ணிடலான்னு அவங்க பக்கத்துல தான் இருப்பாங்கன்னோடனே அவங்கெல்லாம் கேட்டாங்க, ஏன் சார் அப்போ சொத்து குவிப்பு சொத்து குவிப்பு தீர்ப்பு அடுத்த புதன்கிழமை வருது, அதுக்கு என்ன சார் எப்படி சார் இருக்கும்னு. நம்ம ஊர்ல தனிப்பட்ட ஆளுங்க மேல சொத்து குவிப்பு வழக்கெல்லாம் செல்லுபடி ஆகாது. அவங்க வருமான வரி அபராதம் எல்லாம் கட்டிடுறாங்க. முதலமைச்சர் அவங்க வந்து பதவியை பயன்படுத்தி இதெல்லாம் சம்பாதிச்சாங்கன்னு சொன்னதுனால ஒரு வலுவான கேஸ் மாதிரி இருந்துச்சு. இப்போ அவங்க காலமாயிட்டதுனால இவங்கெல்லாம் வந்து நாங்கள் வரியை கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு சதியை நிரூபிக்க முடியலை அப்படின்லாம் சொல்லிட்டு இவங்க வந்து தப்பிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னொடனே அதுக்கும் அவங்க வந்து ஏமாந்துட்டாங்க. சி இப்போ வந்து அடுத்து என்ன நடக்கும்? நிச்சயமா யார் பக்கம் அதிக எம்எல்ஏ இருக்காங்களோ அவங்க முதலமைச்சராக வந்துருவாங்க. இவரை கட்சியை விட்டு நீக்கம் செய்வாங்க ஓபிஎஸ். சபாநாயகர் வந்து எம்எல்ஏயாகவும் டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவார். அப்போ வந்து நம்ம எல்லாம் ஏமாற்றத்தோடு தான் பார்ப்போம், என்ன இப்படி நடக்குதுன்னு. உங்களுக்கு வந்து அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல எம்ஜிஆர் மரணத்திற்கு பிறகு அவரது மனைவி வி என் ஜானகி, வீரப்பன், அத்தனை தலைவர்கள் எம்எல்ஏக்கள்லாம் அவங்களோட தான் இருந்தாங்க. அந்த அம்மா கொஞ்ச நாள் முதலமைச்சராக இருந்தது. ஆனால் மக்கள் மன்ற தேர்தல்னு வரும்போது அவங்களுக்கு ஒரு சீட்டு தான் கிடைச்சது. அந்த மாதிரி போயிட்டாங்க. அது மாதிரி இப்போ வந்து மக்கள், குறிப்பாக இளைஞர்கள், நேற்று ராத்திரி எவ்வளோ பேர் அங்கே வந்து நின்னாங்க, அவங்கெல்லாம் இவருக்கு ஆதரவை தெரிவிக்கணும். அதுதான் சரி, இவர் வந்து ரொம்ப சிம்பிள் மேனு, ரொம்ப நல்லவர். இன்னைக்கு வந்து இவங்க எம்எல்ஏயும் பிடுங்கிட்டு நீங்கள் தேனிக்கு போனால் அவர் திருப்பி பழையபடி பெரிய டீ கடையை வச்சுட்டு அதில் ஓனர் அங்கே இப்படி பளிச்சுன்னு அந்த துண்ணூறு குங்குமம்லாம் வச்சுட்டு நிற்பார். இப்போ நானே போகிறேன்னு வச்சுக்கோங்க, சுந்தர் சார் அவர் ஃப்ரெண்ட்ஸுக்கு நாலு ஸ்பெஷல் டீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீ கப்பையே கொண்டாந்து எங்கிட்ட கொடுத்துட்டு அப்படி நிற்பார். எல்லா விதத்திலையும் சிறந்த பண்பாளர். அவரை பற்றி பல முறை நான் புகழ்ந்து பேசி இருக்கிறேன். மக்கள், இளைஞர்கள் இந்த தருணத்தில் ஓபிஎஸ்க்கு முழு ஆதரவு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.